உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசியை பத்தி பேசுறோம். ரிஷப ராசி இதனுடைய அதிபதியாகப்பட்டது சுக்கிர பகவான். இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்துல பிறந்தவங்களாகப்பட்டது எப்பவுமே தான் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அது போக தன் குடும்பத்தாரோடு சேர்ந்து இருக்கணும், நம்மனால அந்த குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதற்கு அடித்தளமாக நாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்ககிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ ஒரு குடும்பம் நல்லா இருக்குது, ஒரு குடும்பம் முன்னுக்கு வந்துருச்சு, அந்த குடும்பத்துல அண்ணன் தம்பிகள்லாம் படிச்சிருக்கிறாங்க, அக்கா தங்கச்சிக்கெல்லாம் நல்லா கல்யாணம் ஆச்சுன்னா அதை எல்லாத்தையுமே செஞ்சு வச்சது இந்த ரிஷபராசியில பிறந்தவராகத்தான் இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு போகாத இடம் போய், வெளிநாட்டுக்கு போய், இந்தியாலேயே வேற ஸ்டேட்டுக்கெல்லாம் போய் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை கையிலேந்தி நம்ம பிரதர் நல்லா இருக்கணும், நம்ம சிஸ்டர் நல்லா இருக்கணும், நம்முடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பாடுபட்டு அவங்க எல்லாத்தையுமே வளர்த்து ஆளாக்கி அவங்களுடைய சுமைகளை அவங்களுடைய கஷ்டங்களை தன்னுடைய கஷ்டமாக எடுத்து அந்த கஷ்டத்தை இவர் சுமந்து அந்த கஷ்டத்திலேயே பாடுபட்டு அவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருப்பாரு. அதே சமயத்துல ரிஷபராசியில பிறந்தவங்க தன் தாய் தாப்புங்கிட்ட ஒன்றி இருப்பாங்க. அம்மா மேல அளவு கடந்த பாசமா இருப்பாங்க. அந்த குடும்பத்துல எத்தனை பேர் பிறந்திருந்தாலுமே இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க மட்டும் அம்மா மேல தனி பாசமா இருப்பாங்க. அம்மானா உயிர். அப்ப அந்த அம்மா மேல அந்த அளவுக்கு அக்கறை, அந்த குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளவு தொந்தரவுகள் வந்தாலும் அந்த அம்மாவுடைய பாசத்தினால அந்த தொந்தரவுகளை எல்லாமே பெருசு பண்ணாமல் அம்மாவுக்கோசரம் எல்லாமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவங்க வாழ்வாங்க. அதே சமயத்துல அம்மா அப்பாவையும் கடைசி வரைக்கும் கோடை வச்சுக்கிறது இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அது போக இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க சொந்த தொழில் செஞ்சு அதுல சம்பாதனை பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளத்தை கண்டிப்பாக காட்டுவாங்க. ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்க, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்க, நல்ல காரு பங்களா ஒரு வசதியான வாழ்க்கை அப்படின்னு வாழ்வாங்க. ஒரு பிசினஸ்ல பெரிய லெவல்ல வருவாங்க. இன்னைக்கும் பெரிய லெவல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க கலைத்தொழில், கலைத்தொழில்னா இப்போ வந்து கேமராமேனு, ஒரு ஆக்டரு, ஒரு ப்ரொடியூசரு, இப்போ இவங்க எல்லாத்துக்குமே இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ஆர்வம் வரும். இதுல நிறைய பேர் நிறைய சம்பாரிச்சு நிறைய தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க. இது போக உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு ஹோட்டல் விற்கிறது, ஒரு ஹோட்டல் நடத்துறது, ஒரு ஹோட்டல்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறது, அது போக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஆடை ஆபரணங்கள் இதை தயாரிக்கிறது, இந்த துணிகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி விஷயத்திலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக இந்த கிஃப்ட் ஐட்டம் தயார் பண்றது குழந்தைகளுக்கு, அது போக பெரியவங்களுக்கும், அது எல்லா விதமான விஷயத்தையும் தயார் பண்றதுல இந்த ரிஷப ராசிக்காரங்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இப்ப இதுல எல்லாத்தையுமே சிறந்து இவங்க விளங்கி இருந்தாலுமே இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி, அந்த மனைவியால இவங்களுக்கு வந்து பார்க்க போனா சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்துருது, சில மனசங்கடங்கள் வந்துருது. அதற்கு காரணம் என்னன்னா, இவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் அண்ணன் அண்ணன் வேணும், எனக்கு தம்பி வேணும், ஆஹ் அக்கா தங்கச்சி வேணும், எனக்கு அம்பா அப்பா அம்மா வேணும், இது தாராளமா வேணும்னு நினைக்கிறது சரிதான். ஆனா அவங்க மட்டும்தான் வேணும் அப்படின்னு பொண்டாட்டியை கேர் பண்ணாமல் நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேர் ரிஷபராசியில் பிறந்தவங்க இன்னும் இருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்டாட்டியுடைய அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியல, அவங்க தன் மேல் வச்சுக்கக்கூடிய பாசத்தை புரிஞ்சுக்க முடியல. அந்த பாசத்தை புரிந்து கொள்ளாமல் இவங்களுடைய பாசம் எல்லாமே வேற பக்கம் இருக்கும், அவங்க அம்மா மேல இருக்கும் மெயினா. இப்ப பொண்டாட்டியை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதன் மூலியமாக நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளும் நிறைய சோதனைகளும் குடும்ப ரீதியாக சில வம்பு வழக்குகளும் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிங்கிறது அதனுடைய சிம்பல் என்னன்னா காளை, மாடு. இதுதான் வந்து பார்க்க போனா அதிகமாக பொதி சுமக்கக்கூடியது. அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இவர் தாங்கிக்குவாரு. அடுத்தவங்க, அதாவது தன் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துடைய கஷ்டத்தை இவர் தாங்கிட்டு இவர் அதுக்கு தகுந்த மாதிரி பாடுபடுவார். இப்படிப்பட்டவங்களுக்கு நல்லது செய்யறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. கெடுதல் பண்றவங்க, இல்லை இவங்கனால நம்மளுக்கு கெடுதல் நடக்கும், இல்லை இவங்கனால நம்ம வாழ்க்கையில வலிக்கு விழப்போறோம் அப்படின்னம்னா அது எந்த ராசிக்காரர் அப்படின்னா ரிஷப ராசிக்கு சிம்ம ராசி தான். அப்ப அந்த ரிஷப ராசிக்கு rishabam, மிதுனம், கடகம், சிம்மம், நாலாவது ராசி சிம்ம ராசி. அப்ப அந்த சிம்ம ராசிக்காரர் கூட இவங்க நட்பு வச்சாலும், இவங்க வந்து சேர்ந்து பழகினாலும், இவங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டாலும் கண்டிப்பாக அந்த உறவு ஸ்ட்ராங்காக இருக்காது.
அப்ப அந்த ராசிக்காரங்கள்னால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சரிவு ஏற்படும். ஒரு பிசினஸா இருந்தாலும் அதுல நீங்க ஏமாந்து போயிருவீங்க. இதுல வந்து சிம்ம ராசிக்காரர்கள் என்ன தப்பா நினைச்ச கூடாது. உங்களுடைய ராசிக்கு உண்டான சாபத்தீடே அதுதான். நீங்க ரிஷப ராசிக்காரங்களோட அவங்களுக்கு ஏதாவது நல்லதே செய்யணும்னு நினைச்சாலும் உங்களால கண்டிப்பா செய்ய முடியாது. ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையினால இப்ப வந்து ரிஷப ராசிக்காரங்க பணம் கொடுக்குறாங்க சிம்ம ராசிக்காரங்க கிட்ட. ரிஷ சிம்ம ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு அவங்க கிட்ட பணத்தை வாங்கி ஒரு வட்டிக்கு கொடுக்குறாங்க. அந்த வட்டிக்கு வாங்கினவங்க அவங்க ஏமாத்திட்டு போயிடுறாங்க. அப்ப அது வந்து பார்க்க போனா சிம்ம ராசிக்காரர்கள் கட்ட முடியாத சூழல் உருவாகுது. அப்போ வந்து அந்த ரிஷப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஆகாம போயிருந்துங்களா? இந்த விளக்கத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்ப இது மாதிரி நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா நல்லது செய்ய முடிவது இல்லை. இது போக பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இப்ப எப்பவுமே அந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகிறது இல்லை. அப்ப அந்த தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பகை. அப்போ அந்த தனுசு ராசியில் உள்ள அந்த குடும்பத்தில் பிறந்த பெண்ணை இப்ப ரிஷப ராசிக்காரங்க கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எதிரும் புதிருமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். மனஸ்தாபங்கள் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. நீங்க கிழக்கு போனா அவங்க மேக்க போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதை மாதிரி வந்து பார்க்க போனா மனஸ்தாபங்களோட தான் நீங்க குடும்பத்தை நடத்தி வந்துட்டு இருக்கணும். அப்ப எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், நாங்க என்ன பண்றது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆஹ் மனஸ்தாபங்களும் மன கஷ்டங்களும் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். நீங்க வந்து குழந்தைகளுக்கோசரம் நான் வாழ்றேன், என்னுடைய குடும்ப கௌரவம் வீட்டு கௌரவம் வீதிக்கு போகக்கூடாது அப்படின்னு நான் வாழ்றேன், இப்படி வேணா வாழ்ந்துக்கலாம் முடியும். நீங்க திருப்தியாக சந்தோஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக இல்லை. அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல மன கஷ்டம் வந்துடும், குடும்ப ரீதியான கஷ்டங்கள் வந்துடும். அப்போ அந்த தனுசு ராசிக்காரங்கள் அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் அது கண்டிப்பாக அது பாதிக்கப்படும், தடுங்கலாகும், நல்ல உறவுகளை வளர்க்காது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்பராசி. அப்ப இந்த கும்ப ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு பகையாறாங்க. அப்ப அந்த பகை தொழில் ரூபத்துல வரலாம், நட்பு ரூபத்துல வரலாம். ஒரு வெளிநாடு போய் அங்கே கும்பராசிக்காரங்க இருக்கிறாங்க, அங்கே போய் இந்த ரிஷப ராசிக்காரங்க சேர்றாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு தான் நல்லா இருக்க முடியும் போலியோ, ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்க முடியாது. அவங்க அந்த கூட்டு குடும்பத்துல ஒண்ணு சேர்ந்தும் பிரச்சனைகள் வந்துடும்.
அப்ப தொழில பிசினஸ்ல பார்ட்னர் சேர்ந்தும் அதுல பிரச்சனை வந்துடும். அவங்க நட்பு ரீதியாக பார்ட்னரா இருந்தாலும் அதுல பிரச்சனைகள் வரும். அப்ப இது மாதிரி சங்கடங்கள், சலிப்புகள் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரங்களால கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், நம்மளுக்கு ஏதாவது ரூபத்துல கண்டங்கள் வரும். இப்போ அவங்க கூட வண்டியில போறீங்க, ஒரு லாங் டிராவல் போறீங்க, கண்டிப்பா போகாதீங்க. அப்படி போற மாதிரி இருந்தா, அவங்க டிரைவ் பண்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா போகாதீங்க. கண்டிப்பா வந்து பார்க்க போனா அவங்க டிரைவ் பண்ணி அவங்க கூட போறீங்கன்னா ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்களோ தனுசு ராசிக்காரங்களோ கும்பராசிக்காரங்களோ என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய விதிப்பலன் அப்படி இருக்குது. அதனால இந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்கோட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருப்பது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த ராசிக்காரர்களோட நட்பு அப்படிங்கிறது வச்சுக்கலாம். அது ரொம்ப டீப்பாக வச்சுக்க வேண்டாம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நேரிலே இந்த பதிவு பிடிக்க பிடிக்கும்னு நினைச்சு தான் நான் உங்களுக்கு இந்த கிரகங்களை ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு நல்ல பதிவு, ஒரு முக்கியமான பதிவு. இதை பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். நேரிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமானு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.